Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss Season 8 பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரதீப் ஆண்டனியோட வெளியேற்றத்துக்கு அப்புறமா இந்த அளவு ஒஸ்டான ஒரு எபிசோட நம்ம பார்த்திருக்க மாட்டோம். அந்த அளவு ரொம்பவே ஒஸ்டான எபிசோடா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா ஜாக்லினை பார்த்தாலே செம காண்டாகுது. கண்டிப்பா ஜாக்லினோட ரசிகர்கள் வந்து இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லாங்க. அந்த அளவு கேவலமான ஒரு விஷப்பாட்டில் வேலையை தான் ஜாக்லின் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கூட சேர்ந்துகிட்டு ரவீந்திரன் பண்ற வேலைகளுக்கு எல்லையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த ரவீந்திரனையும் ஒரு நல்ல மனுஷன், பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லி Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே நம்பி பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ரவீந்திரன் ரொம்பவே கீழ்த்தரமா நடந்துகிட்டு இருக்கார் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல Vijay Tv எதுக்காக இவ்வளவு கேவலமான ஒரு செயலை செய்யறாங்க அப்படிங்கிறது புரியலங்க. நான் எதை பத்தி சொல்றேன் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். சாச்சனாவோட வெளியேற்றத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். சாச்சனாவை பொறுத்தளவுல குறைஞ்ச வயசுல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாலும் அவங்களுக்கு செம டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற பெண் போட்டியாளர்கள்லயே ரொம்பவே அறிவா பக்குவமா தேவையான விஷயங்களை மட்டும் பத்தி பேசுறதுல சாச்சனா வந்து வேற லெவல்ல கேம் பிளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு போட்டியாளரை 24 மணி நேரத்துக்குள்ளேயே Bigg Boss வீட்டுல இருந்து எதுக்குடா வெளியேத்துறீங்க, அப்படி வெளியேத்தி தான் உங்களுக்கு டிஆர்பியை எகிற வைக்கணுமாடா, இந்த Bigg Boss ஷோவை வெளியே கொண்டு வரணுமாடா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் விஜய் டிவியோட இந்த செயல் அமைஞ்சு அப்படின்னு சொல்லலாம். சாச்சனா வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள திரும்ப வர்றாங்க வரல அப்படிங்கறதெல்லாம் ரெண்டாவது பட்சங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு நடந்தது அநீதியின் உச்சகட்டம் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அது மட்டும் இல்லாம இவனுங்க என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள 18 போட்டியாளர்களை அனுப்பியிருக்கானுங்க. அதுல கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கிற 14 பேர் வந்து Vijay Tv ப்ராடக்ட் தான். Vijay Tv ப்ராடக்டா இல்லாதது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்ஜே ஆனந்தி, சாச்சனா, ஜெஃப்ரி, முத்துக்குமார் இந்த 4 பேரை மட்டும்தான் சொல்ல முடியும். ஃபேட்மேன் ரவீந்தர் கூட விஜய் டிவிக்கு செமையா சொம்படிக்கிற ஒரு ரிவ்யூவர் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதாவது விஜய் டிவில இருந்து யாரெல்லாம் எவிக்ட் ஆகி வெளியே போறாங்களோ அவங்க கிட்ட தான் இவர் ரொம்பவே அதிகமா நட்போட இருப்பாரு. விஜய் டிவிக்கும் அவருக்கும் அந்த அளவு கனெக்ஷன் இருக்குது. அப்படி இருக்கும்போது இருக்கிற 4 பேர்ல இருந்தும் ஒரு நபரை வெளியேத்திட்டீங்க, மீதி 3 பேர் தான்டா இருக்காங்க, அவங்களையும் வெளியே தூக்கி போட்டுட்டு பேசாம எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படிங்கிற மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு Vijay Tv ப்ராடக்டை வச்சு மட்டும் நடத்த வேண்டியதான்றா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு செம காண்டாச்சு இன்னைக்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு, ஜாக்லினோட உண்மையான முகம் என்ன, ரவீந்திரன் எவ்வளவு கேவலமான வேலைகளை Bigg Boss வீட்டுக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கறது எல்லாத்தையுமே டீடைலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே ஜாக்லினோட நாடகத்தை தான் காட்டுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, பக்கா நாடகம், நடிப்பு. இந்த சீசனோட விஷபாட்டிலே ஜாக்லின் அப்படின்னு சொல்ற அளவுக்கு விஷத்தை தான் கக்குறாங்க ஜாக்லின் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. நேத்து கூட நம்ம சொல்லியிருந்தோம், என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கும் உரிமைகள் இருக்குது, ஓட்டு போடுறது அவங்களோட உரிமை, அதுக்காக அவங்க போராடுறாங்க, இருந்தாலும் அவங்க கொஞ்சம் ஓவரா தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். அதே தான் இன்னைக்கான எபிசோட்ல ஸ்டார்டிங்ல காட்டிக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது விருப்பப்பட்டு தான் வெளியே படுக்கிறாங்க, இருந்தாலும் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்களாம். அப்பந்தான் மக்கள் கிட்ட சிம்பத்தி கிடைக்கும் அப்படிங்கறதுக்காக இப்படி ஒரு நாடகத்தை ஜாக்லின் அரங்கேத்துறாங்க. காலையில பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ எப்படி சமாதானமான, நீ எதுக்கு உள்ள போய் படுத்த அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தர்ஷிகாவை பொறுத்தளவுல என்ன பண்றது, Bigg Boss பொறுத்தளவுல இதுதான் உங்க வீடு, இது அவங்க வீடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு, இதுக்கு மேல நம்ம பேசி என்ன ஆக போகுது, அதனாலதான் நான் உள்ள போய் படுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் இந்த ஜாக்லினை பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் எனக்கு ரொம்பவே ஃபீலிங்கா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு நாடகத்தை கிரியேட் பண்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரவீந்திர பொறுத்தளவுல ஓப்பனாவே ஜாக்லினோட முகத்திரையை கிழிச்சிருப்பாரு. அதை எதையுமே எபிசோட்ல காட்டலங்க. அதாவது ஜாக்லின் வந்து எல்லாரு கூடயும் ஒன்னா சேர்ந்து பெட்ரூம்ல படுக்கல, வெளியே படுத்திருக்காங்க. இதே விஷயத்த ரிவ்யூவரா நான் பார்த்தேன் அப்படின்னா ஜாக்லின் வேற லெவல் மாஸ் பண்றாங்க, சூப்பரா கேம் பிளே பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை பாராட்டிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அவர் மட்டுமா அப்படி சொல்றாரு, நம்மளும் அப்படிதான் சொல்றோம். ஜாக்லினுமே இன்னைக்கு அவங்க வாயால ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள நான் கண்டென்ட் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கேன், அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ல, எல்லாரு கூடயும் சேர்ந்து ஜாலியா என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா அது நம்ம தனியா தெரிய மாட்டோம்ல, அதுக்காக தான் இதெல்லாம் பண்றேன் அப்படிங்கறத அவங்களே அவங்க வாயால ஒத்துக்கிட்ட ஒரு உண்மை அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில ஜாக்லின் செமையா நடிக்கிறாங்க. தன்னை மட்டுமே முன்னிறுத்திக்கணும், தனக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்கள அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கறதுல ஜாக்லின் ரொம்பவே தெளிவா இருக்காங்க. Bigg Boss ரசிகர்களை பொறுத்தளவுல ஜாக்லினோட உண்மையான முகம் தெரிஞ்ச பிறகு இந்த ஜாக்லினுக்கெல்லாம் ஓட்டு போடணுமாப்பா அப்படிங்கிற கேள்வியை பல பேர் கருத்துக்கள்ல பதிவு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ரவீந்திர பொறுத்தளவுல எல்லாருமே சும்மா தான் உட்கார்ந்துருக்கோம், போர் அடிக்குதுப்பா, ஏதாவது ஒண்ணு நமக்குள்ள பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. தீபக்கும் ரவீந்திரனும் சேர்ந்து ஒரு பிளான் பண்றாங்க. அதாவது 24 மணி நேரத்துல Bigg Boss வீட்ல இருந்து ஒரு நபரை வெளியேற்றணும் அப்படிங்கிற மாதிரி இதை Bigg Boss சொல்லியிருக்காரு. நம்மளை எதுக்காக வெளியனுப்ப கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு போட்டியாளரும் அவங்கள காத்துக்கிறதுக்கான காரணத்தை சொல்லுங்க, நான் எதுக்காக இந்த Bigg Boss வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எல்லாருமே அவங்கவுங்க காரணத்தை சொன்னாங்க. அதுலயும் குறிப்பா பெண் போட்டியாளர்களை பொறுத்தளவுல நாங்க நிறைய ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கோம்ப்பா, அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு முடிகிற வரைக்கும் நான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல ஆண் போட்டியாளர்களை பொறுத்தளவுல குடும்பத்துக்காகவும் வாழ்க்கையில இந்த இடத்துல இருந்து முன்னேறி அடுத்த இடத்துக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பா அமையும், அதனால நான் வெளியே போக கூடாது அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல சாச்சனா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லா பெண் போட்டியாளர்களும் வர்றதுக்கு முன்னாடியே நானும் சேர்ந்து தான் வீடை முடிவு பண்ணேன். அதாவது ரெண்டு வீடா பிரிச்சாங்கல்ல, அதுல பெண்களுக்கு இந்த வீடு தான் சரி அப்படிங்கிற மாதிரி நானும் என்னோட முடிவும் சேர்ந்து தான் அந்த வீடை தேர்வு பண்ணோம். அது தப்பான முடிவா இருக்கலாம், பல பேருக்கு பிடிக்காம இருக்குது. அதே காரணமா வச்சு நான் வெளியே போகணும்னு நினைச்சா கூட நான் வெளியே போறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது இந்த சின்ன வயசுலயும் எந்த அளவு பெருந்தன்மையா யோசிச்சு அப்படி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற அளவுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற மரமண்டைகளுக்கு அறிவில்லை அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா ஃபேட்மேன் ரவீந்திர பொறுத்தளவுல முட்டாள்தனமா பேசி, அதாவது காரியக்காரர் தான் அவரை காப்பாத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இதை பண்ண அப்படிங்கறதையும் அவரே ஒத்துக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் சாச்சனா இந்த இடத்துல இந்த வார்த்தைகளை சொல்லும் போது அவங்க மேல இருந்த நன்மதிப்பு அதிகமாச்சு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இருந்தாலும் அந்த இடத்துல தீபக்கை பொறுத்தளவுல என்னமா இப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருக்கு, இப்பெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அறிவுரை எல்லாம் கொடுக்குறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல சாச்சனா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டுல நாங்க 3 பெண் பிள்ளைகள், அப்படி இருக்கும்போது ஒரே பெட்ல தான் படுத்திருக்கோம், இங்க தனி பெட் இருக்குது, அதுக்காகவே நான் Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே போக கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. சொல்லும் போது ரொம்பவே கியூட்டா இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ரவீந்திர பொறுத்தளவுல மிகப்பெரிய சொற்பொழிவு எல்லாமே ஆட்டினாரு. இருந்தாலும் அவர் சொன்ன ஆமை முயல் கதை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பொதுவாவே ஆமைக்கும் முயலுக்கும் போட்டியை வந்து தரையில தான் நடத்துவாங்க. அதே போட்டியை தண்ணியில நடத்துனா கண்டிப்பா ஆமை தான் வின் பண்ணும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ஆளுக்குள்ள ஒவ்வொரு திறமை இருக்குது, அவங்கவுங்க திறமைகளை அவங்கவுங்க இடத்துல தான் கண்டுபிடிக்க முடியும், யாரையும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னாரு. அது ஏத்துக்கிற ஒண்ணுதான். அதே நேரத்துல ரவீந்திரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss மேடை என்னுடைய மேடை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பாக்குறதுக்கு எங்களுக்கு அப்படி தெரியல சார், நீங்க உள்ள இருக்கிற வரைக்கும் இந்த ஷோ உருப்படாது அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுது. இப்படி எல்லாருமே அவங்கவுங்க கருத்துக்களை சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வந்து ஆண் போட்டியாளர்களையும் பெண் போட்டியாளர்களையும் ஒன்னா கூப்பிடுறாரு. அதாவது வீடு எப்படினாலும் பிரிஞ்சிருச்சு, எல்லாரும் ஹாப்பி தானே அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துலயும் ஜாக்லினை பொறுத்தளவுல நான் ஹாப்பி இல்ல அண்ணாச்சி அப்படிங்கிற மாதிரி கையெல்லாம் தூக்குறாங்க. இருந்தாலும் Bigg Boss பொறுத்தளவுல எப்பா மெஜாரிட்டியா எல்லாருக்கும் ஓகே தானப்பா, ஜாக்லின் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எல்லாருக்கும் ஓகே தானே. ஒவ்வொரு வீட்டுக்கும், அதாவது பெண் போட்டியாளர்களுக்கான வீட்டுக்குள்ள விதிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பெண்கள் கூடி ஆலோசனை பண்ணி முடிவெடுங்க, ஆண் போட்டியாளர்களோட வீட்டுக்கான விதிமுறைகளை நீங்க முடிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. ரெண்டு அணிகளுமே தனித்தனியா கூடி ஆலோசனை பண்றாங்க. ஆனா ஜாக்லினை பொறுத்தளவுல எனக்கு தான் பிடிக்கலையே, நான் எதுக்காக அவங்க பேசுற இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக பெண்கள் ஆலோசனை பண்ற இடத்துக்கு போகவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கடைசி நேரத்துல போய் தலையை காட்டுறாங்க. ஆனா இப்படி ஆலோசனை பண்ணும் போதும் சாச்சனா வந்து ரொம்பவே தெளிவா மத்த பெண் போட்டியாளர்களை விட அறிவா பேசினாங்க. அது இந்த ஜாக்லினுக்கு வயித்தெரிச்சலை கிளப்பிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதை வச்சும் பாயிண்ட்லாம் சொன்னாங்க. அது என்ன அப்படிங்கறத பிறகு பார்த்துடலாம். இருந்தாலும் ஆண்களை பொறுத்தளவுல ரொம்பவே நியாயமா நடந்துகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆண்களோட வீட்டுல தான் கிச்சனா இருக்கட்டும், தண்ணியா இருக்கட்டும், ஏன் ஸ்டோர் ரூமா இருக்கட்டும் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் பெண்கள் இங்க வர்றதுக்கு பெருசா எந்த ஒரு விதிமுறைகளும் கொடுக்க வேண்டாம், சின்னதா ஃபன்டாஸ்க் மாதிரி கொடுத்துட்டு அவங்க கேட்கறத கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்றாங்க. அதே நேரத்துல பெண்களை பொறுத்தளவுல இதை வாய்ப்பா பயன்படுத்தி ஆண்களை பழி வாங்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே ரூடா தான் ஐடியாலாம் பண்ணாங்க. எதை வச்சு ஐடியா பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கன்ஃபெஷன் ரூம் நம்ம கிட்ட தானே இருக்கு, Bigg Boss கூடும்போது கன்ஃபெஷன் ரூமுக்கு போகணும், நம்ம சொல்றதை கேட்டாதான் கன்ஃபெஷன் ரூமுக்குள்ளேயே விடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிரிமினலா யோசிக்கிறாங்க. ஆனா Bigg Boss பொறுத்தளவுல தரமான செருப்படி கொடுக்குறாரு. ஏமா கன்ஃபெஷன் ரூம் அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியோட ஒரு பாகம், அங்க வர்றதுக்கெல்லாம் நீங்க எந்த விதிமுறைகளும் போடவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு செருப்படியை கொடுத்துறாரு. அதுக்கப்புறமா ஆண் போட்டியாளர்கள் சார்பா முத்துக்குமாரும் பெண் போட்டியாளர்கள் சார்பா சாச்சிதாவும் அவங்களோட விதிமுறைகளை Bigg Boss கிட்ட சொல்றாங்க. Bigg Boss பொறுத்தளவுல இதுல ஏற்கப்படுற விதிமுறைகள் உங்களுக்கு அச்சடிச்சு அனுப்பப்படும், அதன்படி ரூல்ஸ் அமைச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியாவை காட்டுறாங்க. கார்டன் ஏரியால பவித்ரா, தர்ஷிகா, சௌந்தர்யா இவங்க 3 பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தர்ஷிகாவை பொறுத்தளவுல ஆண்கள் எல்லாருமே ரொம்பவே ஒத்துமையா இருக்காங்கப்பா, பெண்கள்ல தான் ஒத்துமையே கிடையாது. அதுலயும் குறிப்பா அந்த நேரத்துல ஜாக்லினோட மூஞ்ச காட்டினாங்க பார்க்கணும், அந்த அளவு கொடூரமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பவித்ரா ஜனனியும் அதே கருத்தை ஒத்துக்கிறாங்க. ஆண்கள் பொதுவாகவே வெளி இடத்துக்கு போனாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்க ஜெல் ஆயிருவாங்க, ஆனா பெண்களால அது முடியாது. என்னதான் நல்லா பேசி பழகுனாலும் அவங்க என்ன முடிவுல இருக்கிறாங்களோ அந்த முடிவுல தான் மத்தவங்களும் வரணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பா ஜாக்லினை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா தான் Eviction ப்ராசஸ் போகுது. அதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன். அதாவது முதல்ல 24 மணி நேரம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன காரணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரவீந்தரும் தீபக்கும் சேர்ந்து ஒரு டாஸ்க் எல்லாம் நடத்துனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம்ல. எல்லாரையும் ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு காரணம் சொல்ல சொன்னாங்க. எல்லாருமே வேலிடான காரணங்கள் சொல்லும் போது தர்ஷா குப்தா வந்து அவங்களோட வாய்ப்பை முதல்ல பயன்படுத்திட்டாங்க. அவங்க கொண்டு வந்த ஆடைகளுக்காக மட்டும்தான் நான் உள்ள இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி இடையில தர்ஷா குப்தா வந்து நான் இன்னும் சில வார்த்தைகள் பேசணும், எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது தீபக்கை பொறுத்தளவுல நீங்க ஒரு வாட்டி சொல்லிட்டீங்கல்ல, எல்லாரும் ஒவ்வொரு வாட்டி சொல்லி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் வேணா உங்களோட காரணத்தை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் இந்த தர்ஷா குப்தாவை பொறுத்தளவுல எனக்கு வாய்ப்பு கொடுக்கல, என்னோட வாய்ப்பு மறுக்கப்படுது, நான் எத்தனை வாட்டி தீபக் கிட்ட கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆர்ஜே ஆனந்தி கிட்ட புலம்பி தீத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏமா இப்படி ஓவரா நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தர்ஷா குப்தாவோட இந்த ரியாக்ஷனை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்ததா Eviction ப்ராசஸ்ங்க. Bigg Boss பொறுத்தளவுல 24 மணி நேரத்துல ஒரு நபரை Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேற்றணும்பா, யாருக்கு அதிகப்படியான ஓட்டுகள் விழுதோ அவங்க தான் Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. எல்லாருமே நாமினேட் பண்றாங்க. இதுல அதிகப்படியான நபர்கள் சாச்சனா வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த அதிகப்படியான நபர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜெஃப்ரியை பொறுத்தளவுல அவர் என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கும் அந்த பொண்ணுக்கு செட் ஆகவே மாட்டேங்குது, நான் என்ன சொல்ல வரேனோ அதே கருத்தை அந்த பொண்ணும் சொல்லுது, அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு ரொம்பவே தெளிவா இருக்குதுப்பா, அதனால அந்த பொண்ணு வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாரு. அதாவது கடுமையான போட்டியாளர், அதனால வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாரு. அடுத்ததா ஃபேட்மேன் ரவீந்திரன் அந்த இடத்துல என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பொண்ணு வந்து வெளியே போறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும் போது அந்த மேடையில இருந்து வெளியே போறேன்னு சொல்றதே ரொம்பவே தப்பு, அந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த பிள்ளையை வெளியே அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ரவீந்திரன் பேசுறதெல்லாம் கேட்கும்போது செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல நான் ஒரு சுயநலவாதி தான், நானும் ஓட்டிங்ல அதிகமாக தான் இருக்கேன். அதாவது அந்த நேரங்கள்ல ரெண்டு பேருக்குமே, அதாவது சாஞ்சனா ஜாக்லின் இந்த ரெண்டு பேருக்குமே தலா 3 வாக்குகள் விழுந்திருக்கு. அப்ப தன்னை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜாக்லினை பொறுத்தளவுல சாச்சனா பேரை சொல்றாங்க. ஆனா அதுக்கு அவங்க காரணம் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் ரொம்பவே கடுமையான போட்டியாளர், நான் இந்த கேம்ல கண்டிப்பா இருந்தே ஆகணும், நான் இருந்தாதான் இந்த வீடே அசையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்செல்லாம் பேசினாங்க. பாக்குறதுக்கு செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கடைசியா ஒரு நாடகம் வேற, உன்னை வெளியே அனுப்பணும் அப்படிங்கறதெல்லாம் என்னோட எண்ணம் கிடையாது, என்ன நான் காப்பாத்திக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா பச்சை புள்ள கூட நம்பாது நீ பேசுற பேச்சுக்களை. ஆமாங்க, Nomination ப்ராசஸ பொறுத்தளவுல ஆண்கள் ஒரு நபர் எழுந்து வரும்போது பெண்களும் ஒரு நபர் எழுந்து வரணும். ஆனா ஜாக்லினை பொறுத்தளவுல கடைசியா பெண்கள் வரிசையில எழும்பி வர்றாங்க. அதுக்கு காரணத்தை அவங்களே சொல்றாங்க, நான் முதல்ல எழும்பி வராததுக்கு காரணம் என்ன காப்பாத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் கடைசியா வந்தேன். யார் யாருக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு கடைசியா ஓட்டு போட்டாதான் என்ன நான் காப்பாத்திக்க முடியும் அப்படிங்கறதுனாலதான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஜாக்லினை பொறுத்தளவுல சாச்சனா வந்து யார் சொல்றதையும் ஒழுங்கா கேட்க மாட்டேக்காப்பா, புரிஞ்சுக்கிற தன்மை கிடையாது, அதனால வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் காரணம் சொல்றாங்க. அடுத்ததா சாச்சனா வர்றாங்க. சாச்சனா பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் ஜாக்லினுக்கு தரமான செருப்படியா அமைஞ்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெண்களை விதிமுறைகள் வகுக்க சொல்லும் போது இந்த ஜாக்லின் தான் கடைசி நேரத்துல போனது. ஆனா சாச்சனாவை பொறுத்தளவுல எல்லாரு கூடயும் கலந்தாலோசனை பண்ணி இந்த முடிவு எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கடைசியா எல்லாருக்கிட்டையுமே பேசி தீர்மானம் பண்ணி கன்ஃபெஷன் ரூம்ல போய் Bigg Boss பேசினதுமே சாச்சனா தான். அப்படி இருக்கும்போது சாச்சனா கிட்ட தெளிவில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த ஜாக்லின் சொல்றதை யாராலையுமே ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அத சாச்சனாவுமே ஏத்துக்கல. ஜாக்லின் கிட்ட நேரடியாவே வாக்குவாதம் பண்ணாங்க. கடைசியா ஜாக்லினை தான் அவங்களும் நாமினேட் பண்றாங்க. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேருமே தலா 4 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கடைசி ஆளா ரஞ்சித் வர்றாரு. இவரோட கையில தான் யாரு வெளியே போறாங்க அப்படிங்கறதே இருந்துச்சு. ரஞ்சித்தை பொறுத்தளவுல சாச்சனா தான் வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி நாமினேட் பண்ணிட்டாரு. அதன் அடிப்படையில சாச்சனா வெளியேற்றப்படுறாங்க. வெளியேறதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி கொடுத்து விட்ட அந்த டிராஃபியை போட்டு உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாருங்க. அதை உடைக்கும் போது நமக்கே செம வருத்தமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். கண்கலங்குற அளவுக்கு நமக்கே ஃபீல் ஆச்சு. சாச்சனா வந்து கதறி அழுதுட்டாங்க. அதுக்கப்புறமா சாச்சனா வெளியேறாங்க, வெளியேற்றப்படுறாங்க. அதுக்கப்புறமா இந்த ரவீந்திரா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் ரெண்டு பேரும் பேசினது கேட்டா செம இரிட்டேட்டிங் அப்படின்னே சொல்லலாம். ஜாக்லினை பொறுத்தளவு நான் ரொம்ப நல்லவ, அவ வெளியே போகணுங்கிறதுக்காகலாம் நான் சொல்ல, என்ன காப்பாத்திக்கிறதுக்காக தான் நான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி நல்லவ வேஷம் செமையா பண்ணாங்க. அதே நேரத்துல ரவீந்திர பொறுத்தளவுல நானும் என்ன காப்பாத்திக்கிறதுக்காக தான் அப்படி பண்ணேன், எனக்கு ஓட்டுகள் அதிகமா வந்துச்சு, என்ன காப்பாத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் சாஞ்சனாவை கோத்து விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஆக மொத்தத்துல இந்த சீசனோட வனிதா சுரேஷ் சக்கரவர்த்தி இந்த ரவீந்திரனும் ஜாக்லினும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதுக்கப்புறமாவும் லைவ் ஸ்ட்ரீமை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க ஜாக்லின் வந்து தன்னை நல்லவளா காட்டிக்கிறதுக்காக நிறையவே நாடகம் போட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ரெண்டு சைட்லயும் சேர் அடிக்க வைக்கிறாங்க. ஆண் போட்டியாளர்கள் ஒரு பக்கமும் பெண் போட்டியாளர்கள் ஒரு பக்கமும் நிக்கிறாங்க. Bigg Boss சொல்லும் போது இந்த சைட்ல இருந்து ஓடி போய் அந்த சைட்ல இருக்கிற சேர்ல உட்காரணும். கடைசியா தர்ஷிகாவும் தீபக்கும் போட்டி போடுறாங்க. இதுல தர்ஷிகா வின் பண்றாங்க. அந்த வகையில இந்த வார கேப்டனா தர்ஷிகா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. உண்மையாவே இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ரொம்பவே அன்ஃபேரா தான் நடந்துச்சு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஆமாங்க, ஆண்கள் சரியா கவனிக்கல. தர்ஷிகா கடைசி ரவுண்ட்ல ஓடும் போது எல்லையை கடந்து ஓடிதான் சேருக்கு போனாங்க அப்படிங்கிறத விஷுவலா பார்த்தா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க அதை கிளைம் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாம பெண்களை பொறுத்தளவுல விதிகளை மீறி தீபக்கை தடுத்தாங்க. இருந்தாலும் ஒரு வழியா டாஸ்க் முடிஞ்சு இந்த வார கேப்டனா தர்ஷிகா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரத்துக்கான Nomination ப்ராசஸ் நடக்குது. எல்லாருமே நாமினேட் பண்றாங்க. கடைசியா இந்த வாரம் எவிக்ஷனுக்காக நாமினேட் செய்யப்பட்டிருக்கிறது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாக்லின், ரவீந்தர், அருண், முத்துக்குமார், சௌந்தர்யா, ரஞ்சித். இந்த 6 பேருமே எவிக்ஷனுக்காக நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த பட்டியலை பார்க்கும் போதே இந்த வாரம் ரஞ்சித் தான் வெளியே போறாரு அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா என்ன பொறுத்தளவுல இந்த ஜாக்லினா இருக்கட்டும் ரவீந்திரா இருக்கட்டும் இவங்க 2 பேரும் முதல்ல வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. ரஞ்சித்துமே வெளியே போக வேண்டிய பீஸ் தான். யாரையும் உள்ள பேச விட மாட்டேக்காரு. என்ன பேசினாலும் அவருக்கு புரிய மாட்டேங்குது. மத்தவனை பேச விடாம தடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அந்த வகையில இந்த 3 பீஸும் வெளியே போனாலே இந்த சீசன் ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் விஜய் டிவியை பொறுத்தளவுல அவங்களோட டிஆர்பிக்காக சாச்சனாவை வந்த முதல் நாள்லயே வெளியேற்றினது கேவலத்தின் உச்சகட்டம் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல ஜாக்லினோட கேவலமான கேம் பிளேய விமர்சிக்காம இருக்க முடியாதுங்க. இந்த சீசனோட விஷ பாட்டில் ஜாக்லின் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.